ராமன் செலுத்திய அம்பில் காயம்பட்டு குற்றுயிராய் கிடந்த ராவணனிடம் உயிர் பிரியாமல் இருந்தது அப்போது ராமர் லட்சுமணனை பார்த்து லட்சுமணா ராவணன் அனைத்து கலைகளையும் அறிந்தவன் ராஜதந்திரம் மிக்கவன் நமக்கு அவனுடைய அரசியல் அனுபவம் மிகவும் பயனுள்ளதாயிருக்கும் நீ அவனிடம் போய் நான் கேட்டதாக கூறி அவனுடைய சிறந்த அறிவுரைகளை பெற்று வா என்று கூறி அனுப்பினார் லட்சுமணன் பவயமாக ராவணனின் காலடியில் நின்று இலங்கேஸ்வரா உன்னுடைய ஞானம் உன்னோடு அழிந்துவிடக்கூடாது நீ எனக்கு உபதேசிப்பதன் மூலம் அதை இந்த உலகம் அறிந்து பயன்பெறும் எனவே எனக்கு உபதேசியுங்கள் என்று வேண்டி நின்றான் லட்சுமணனை சிரித்துக்கொண்டே கொண்டே வரவேற்ற ராவணன் ராமர் தன்னிடத்தில் வைத்திருக்கும் மதிப்பு அறிந்து மகிழ்வுடன் தன் அறிவுரைகளை சொன்னான் லட்சுமணா ஒரு காலத்தில் சர்வ வல்லமை படைத்தவனாக நான் இருந்தேன் நவக்கிரகங்களும் எமனும் இந்திரனும் கூட எனக்கு கீழ்ப்படிந்தனர் அப்போது நான் எண்ணியது என்ன தெரியுமா நாட்டில் அனைவரும் சொர்க்கம் செல்ல வேண்டும் நரகம் யாருக்கும் இல்லை என உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் ஒரு பறக்கும் ஏணி அனைவரையும் ஏற்றிச் செல்ல எமனை கொண்டே உருவாக்கப்பட வேண்டும் என்பதே ஆனால் இந்த நல்ல எண்ணத்தை செயல்படுத்தாமல் தள்ளி போட்டேன் அதன் விளைவாகவே இன்று நான் அவதிப்பட்டேன் சூர்பனகை வந்து சீதாதேவி அழகின் சிகரம் அவள் உனக்கு ஏற்றவள் என்று கூறியதும் உடனே அந்த செயலை தள்ளி போடாமல் புறப்பட்டேன் விளைவு அனைவருக்கும் நாசம் அதனால் நான் முக்கியமாக சொல்ல விரும்புவது ஒன்று நல்ல செயலை உடனடியாக செய்து முடி அது பலன் தரும் இரண்டு தீய செயலை தள்ளி போடுவதால் அந்த தீய செயல் நடைபெறாமல் இருக்க வாய்ப்புண்டு மூன்று உன் சாரதியிடமோ வாயிற்காப்போனிடமோ சகோதரனிடமோ பகை கொள்ளாதே உடனிருந்தே கொள்வார்கள் நான்கு தொடர்ந்து நீ வெற்றிவாகை சூடினாலும் எப்போதும் வெல்வோம் என்று எண்ணாதே ஐந்து உன் குற்றங்களை சுட்டிக்காட்டும் நண்பனை நம்பு நான் அனுமனை என்று போட்டது போல் எதிரியை எளியவன் என்று வானின் நட்சத்திரங்களை வளைக்க முடியும் என்று நம்பாதே அவை நம் வழிகாட்டிகள் எட்டு பொறுமையை விட மேலான தவமும் இல்லை ஒன்பது திருப்தியை விட மேலான இன்பமுமில்லை பத்து இரக்கத்தை விட உயர்ந்த அறமும் இல்லை பதினொன்று மன்னித்தலை விட ஆற்றல் மிக்க ஆயுதமில்லை என்று சொல்லி முடித்தான் ராவணன் லட்சுமணன் ராவணனை வணங்கி உபதேசங்களை பெற்று கொண்டான்